இந்த டிஸ்கஷனோட தலைப்பே வந்து silent mode and psycho mode அப்படின்னு தான் Vijay க்கு வச்சுக்கிறோம். இது வந்து சைலண்ட் மோடு, சைக்கோ மோடு. இது வந்து சைலண்ட் மோடுல வந்து இப்போ அரசியல் ரீதியா நம்ம பார்க்குறோம். அரசியல் ரீதியா சைக்கோ மோடு வந்து அவர் Vijay யோட தனிப்பட்ட முறை. இந்த ரெண்டு பிரிவா பிரிச்சு பேசுறோம். இதுல வந்து சைலண்ட் மோடல் முதல் பேசுவோம். இதுல சைலண்ட் மாடல் என்னன்னு கேட்டீங்கன்னா, அரசியல் ரீதியா வந்து Vijay அவர்கள் இந்த விஷயத்தை எப்படி அணுகும் அப்படிங்கிறதா. எம்ஜிஆர் காலம் தொட்டு வந்து மத்திய அரசு வந்து யாரெல்லாம் வந்து கட்சிக்கு நமக்கு தேவைப்படுறாங்களோ மத்திய அரசுக்கு உழைக்க போகுதோ அப்ப அதன் அடிப்படையில வந்து இவங்க எம்ஜிஆரும் அப்படித்தான் பண்ணாங்க இந்திரா காந்தி அரசா இருக்க போது. இன்னைக்கு வந்து மத்திய அரசு வந்து இதுல வந்து முக்கியமா பார்க்கப்படுறது உள்துறை அமைச்சர் Amit Shah அவர்கள். அவர் வந்து இந்த தமிழ்நாட்டை வந்து அடுத்து வர்ற எலெக்ஷன், அடுத்த வருஷம் வர்ற எலெக்ஷன்ல வந்து மிக முக்கியமா கூர்ந்து கவனிச்சுட்டு வர்றாரு. அதன் அடிப்படையில் வந்து இந்த சைலண்ட் மோடு காரணமே.